பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் வட்நகரில் பிறந்தவர். சிறுவயதில் அவர் வட்நகர் ரயில்வே நிலையத்தில் டீ விற்பனை செய்யும் பையனாக இருந்துள்ளார். அவர் வேலை செய்யும் டீ கடை தற்போது வட்நகர் ரயில்வே நிலைய பிளாட்பாரத்தில் உள்ளது. அந்த டீ கடையை பழமை மாறாமல் அதே சமயத்தில் புதிய வசதிகள் செய்து மேம்படுத்தி சுற்றுலா தலமாக மாற்ற மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. வட்நகரில் புகழ்பெற்ற சர்மிஸ்டா ஏரி மற்றும் படிக்கிணறு உள்ளது. மேலும் வட்நகர் சுற்றுப்பகுதிகளில் பழம்பெரும் புத்த மடாலயத்தின் எஞ்சிய சிதைவுகள் உள்ளன. அங்கு தொல்லியல் துறை மூலம் அகழ்வாய்வு பணி நடந்து வருகிறது. இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்தே சுற்றுலா தலம் உருவாக்கப்பட உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த வட்நகர் மற்றும் டீ கடை உள்ளிட்ட பகுதிகளை ஒருங்கிணைந்து சுற்றுலா தலமாக மேம்படுத்த ரூபாய் 100 கோடி தேவைப்படும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. முதல் கட்ட பணிகளாக மத்திய சுற்றுலா அமைச்சகம் ரூபாய் 8 கோடியை ஒதுக்கீடு செய்துள்ளது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த சுற்றுலா தலம் உருவாக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.